ஆக்னேய புராணாந்தர்கதமான துலா காவிரி மகாத்மியம் எட்டாவது அத்தியாயம். சுசீலை கணவனுக்கு காவேரி மகத்துவத்தை வெளியிட்டது. காவேரி தீரஜன்மான காவேரி சலம்பராக காவேரி சீரவாதாத்தியை சிரஷ்டாயம் திஹரே பதம். சுசீலை மீண்டும் தன் கணவனுக்கு உரைத்ததாவது: காவேரி நதிக்கரையில் பிறப்பவர்களும் காவேரி நதியில் ஸ்நானம் செய்பவர்களும் காவேரி நதியில் குளிர்ந்த காற்று மேலே படப்பெற்றவர்களும் ஸ்ரீ ஹரியின் பாதத்தமரைகளை சேருவார்கள். ஆதலின் அந்நதியில் ஸ்நானம் செய்தால் அனைத்து விருப்பங்களும் நிறைவேறும். இதுதான் அனைத்து தர்மங்களின் சாரம். செல்வம், வீடு, அன்னம் முதலியவற்றை குடும்பஸ்தனான ஓர் அந்தனுக்கு தானம் கொடுங்கள், தானம் தாருங்கள் என்று ஒருவன் வருந்தி உம்மிடம் வந்தால் அவன் தகுதி உடையவனாயிருந்தால் உம்முடைய தேகத்தை கூட அவனுக்கு கொடுக்க வேணும். ஒருவனுக்கு ஒழுக்கமானது ஒழுக்கமான ஓர் பெஞ்சாதி கிடைப்பது அவன் சென்ற ஜென்மத்தில் செய்த புண்ணியபலன். இவன் தன்னிடத்தில் அன்னம் கொடு என்று வருகின்றவனுக்கு இல்லை இல்லை என்று சொல்லுகின்றானோ அவனுக்கு தேவர்கள் அவ்வளவுக்கு அவ்வளவு துக்கம் செய்வார்கள் என்று சொல்லுகின்றார்கள். நீர் செய்த பூர்வ ஜென்ம புண்ணியத்தால் யான் பூர்வ ஜென்மத்தில் செய்த நன்மையாலும் உமக்கு அனுகூலையாய் இருக்கின்றேன். ஆகையால் நீர் உமது இஷ்டப்படி தர்மத்தை புரியலாம். இவ்வுலகத்தில் எவன் எவனுக்கு உறவினன், எவன் எவனுக்கு ரட்சகன், எவன் எவனுக்கு கடைசி காலத்தில் நண்பன். தர்மம் ஒன்றுதான் இவ்வுலகத்திலும் சொர்க்கத்திலும் எப்பொழுதும் நன்மை விட்டு பிரியா நண்பன். நீர் செய்த பாபபலனை நீரே அனுபவிக்க வேண்டுமே தவிர நான் அனுபவிக்கப் போகிறதில்லை. ஆகையால் கண், கை, கால் முதலிய உறுப்புகளும் புலன்களும் பலம் குன்றாமல் இருக்கும் பொழுதே தர்மங்களை செய்யும். அப்படி செய்ய தரு தவறுவாயாகில் பின்னர் உமக்கு வறுமை நேரிடும் என்று இவ்வாறு தன் கணவனின் நன்மையை விரும்பி அவனுக்கு பலவாறு நல் புத்தி புற புகட்டின சுசீலையை நோக்கி கணவ கணவனாகிய பிரம்மசர்மா என்பவனும், ஓ பிராணநாயகி, நீ கூறியவை யாவும் என் மனதில் பட்டன. இந்நாள் வரையில் ஏதோ எனது மூடத்தனத்தால் தர்மங்களை செய்யாமல் காலத்தை வீணாய் கழித்து விட்டேன். இனி நான் தர்மங்களை புரிகின்றேன். அதனால் எனக்கு நரக வேதனை நேரிடாது. இதுவரை நான் அறியாது யாதொரு தர்மங்களையும் புரியந்ததில்லை.
கேவலம் கெட்டவனாகவும் சிற்றின்ப பிரியனாகவும் போஜன பிரியனாகவும் இருந்தேன் என்பது உண்மையே. இப்பொழுது நான் எவ்வித தர்மத்தை புரிய வேண்டுமோ அதை நீ எனக்கு ஒரே உறுதியில் சொல்வாயேயானால் அதனை தடையின்றி புரிகின்றேன் என்று அவளை மிகவும் மிகவும் வருந்தி வினவினான். அப்பொழுது சுசீலையானவள் உரைத்ததாவது: ஓ நாதா, நீர் பிரதிதினமும் காலையில் எழுந்து ஸ்நானம், சந்தியாவந்தனம், காயத்ரி, பஞ்சமகா யஜ்யங்கள் முதலிய நற்கர்மங்களை செய்யுங்கள். அரச மரத்தை வளர்த்து அம்மரத்தை பக்தியுடன் ஆராதிக்க வேணும். இவர்கள் இரண்டு அல்லது ஒரு அரச மரத்தை வைத்து விருத்தி செய்கின்றார்களோ அவர்கள் சகல பாக்கியங்களையும் பெறுவார்கள். எவனொருவன் அஸ்வத்த விருட்சத்தை ஏழு பிரதட்சிணம் செய்கின்றானோ அவன் ஏழு சமுத்திரங்களாலும் ஏழு மலைகளாலும் மற்றும் பல வனங்களாலும் சூழப்பட்ட இவ்வுலகம் அனைத்தையும் பிரதட்சிணம் செய்பவனாவான். திருமூர்த்திகளின் சொரூபமான அரசமரத்தை எவன் நமஸ்கரிக்கின்றானோ அவன் முப்பத்து முக்கோடி தேவர்களுடன் கூடின திருமூர்த்திகளையும் நமஸ்காரம் செய்தவனாவான். எவனொருவன் அரசமரத்தை சந்தனம், புஷ்பம், தூப தீப நெய்வேத்தியங்களால் அர்ச்சிக்கின்றானோ அவன் பாக்கியசாலியாவான். மத்தியானத்திலும் சாயங்காலத்திலும் இரவிலும் அரச மரத்தை வணங்கலாகாது. இன்னும் அதை பற்றி பௌராணிகர்களிடத்தில் நான் கேட்டதை சொல்லுகிறேன். எவனொருவன் சிரார்த்த காலங்களிலும் சனிக்கிழமைகளிலும் பரிசுத்தனாயிருந்து அம்மரத்தை பிரதட்சிணம் செய்து புருஷசூக்தம், பித்ருசூக்தம் முதலிய மந்திரங்களை சொல்லிக்கொண்டு பித்ரு தேவதைகளை நினைத்து கொண்டு சுத்தமான நீரை அம்மரத்தை சுற்றிலும் ஊற்றுகின்றானோ அவன் கயா சிரார்த்தம் செய்த பலனை அடைந்து பித்ருக்களுக்கு தான் பட்டிருக்கும் கடனையை தீர்த்து கொண்டு கொள்வான். காலையில் அதனை தழுவிக்கொள்பவன் வியாதி மரணபயமின்றி இருப்பான். ஞாயிற்றுக்கிழமைகளில் அதற்கு அபிஷேகம் செய்பவன் கண்களில் தொல்லை இருந்தால் நீங்கும். திங்கள் புதன்கிழமைகளில் அபிஷேகம் செய்பவன் கிரகபாதையிலிருந்து நீங்குவான். வியாழக்கிழமைகளில் அபிஷேகம் செய்பவன் நல்ல பெண்ணை அடைவான். எந்த சிவபக்தன் எப்பொழுதும் சிவா சிவா என்று உச்சரிப்பானே அவன் அனைத்து நன்மைகளையும் பெறுவான் என்று உரைத்தான். பிறகு பிரம்மசர்மா என்ற பிராமணன் தன் மனைவியாகிய சுசீலை புகட்டன புத்தியால் ஞானோதயமாகி தான் வயது சென்றவனாய் இருந்த போதிலும் அன்று முதல் நற்கர்மங்களை செய்து வந்ததும் தவிர தன் மனைவியின் சொல்படியே இரண்டு அரச மரத்தை வைத்து வளர்த்து அம்மரத்தை சுற்றிலும் சுவர்ணம் போல் பளபளப்பான மேடையை நிர்மாணித்து அங்கே விசித்திரமான கோலங்களை தீட்டி அலங்கரித்து அம்மரத்தை பிரதிதினமும் வணங்கி அபிஷேகம் செய்து வந்தான். பதிவிரதையான அவன் மனைவியும் பரிசுத்தியாய் எப்பொழுதும் தன் கணவனுக்கு நன்மைகளை கருதியவனாய் இந்திரன் விஷயத்தில் இந்திராணி போல் தன் கணவனுக்கு பணிவிடை செய்து கொண்டு வெகு பக்தியோடு இருந்தான். மேலும் தன் கணவன் கோபமுற்றிருந்தால் தான் புன்சிரிப்புடனும் தன்னை வெருட்டி அதட்டும் போது பயந்து நடுநடுங்கியும் அவன் சந்தோஷமாய் இருக்கும் பொழுது தானும் சந்தோஷத்துடன் இருந்து அவன் உண்டபின் மீதத்தை புசித்தும் அவன் தூங்கிய பின் தானும் தூங்கியும் காலையில் அவன் எழுந்திருப்பதற்கு முன்னே எழுந்து அவனை ஹரிபோல் பாவித்து நமஸ்கரித்தும் அவனுக்கு ஆயுள் ஆரோக்கியம் உண்டாக தினமும் சூரியனை துதித்தும் தேவாலயம் மடாலயங்களுக்கு சென்று நல் கதைகளை கேட்டும் தன் மாங்கல்யமானது நெடுகாலம் இருக்க வேண்டும் என்று பெரியோர்களை பிரார்த்தித்தும் வந்தாள். இவை தவிர கார்த்திகை, மாசி, சித்திரை மாதங்களில் காவேரி ஸ்நானம் புரிந்தும் தன் கணவனுக்கு பிரியமான உணவுகளை செய்து அவற்றை தனது கைகளால் அவனுக்கு பரிமாறி அவனை விரும்பிய அளவுக்கு உண்ணும்படி பிரார்த்தித்தும் உண்பித்தும் அவனுக்கு திருப்தி உண்டாகும்படி பல இனிமைகளை செய்தும் ராத்திரி அவன் உறங்கும் அளவும் அவனுக்கு கைகால் பிடித்தல் முதலிய பணிவிடைகளை செய்தும் விடியும் முன் தன் கணவன் எழுந்திருப்பதற்கு முன்பே எழுந்து தன் வீட்டை சுத்தம் செய்து பக்தியுடன் நல்லொழுக்கத்தில் ஒழுகி வந்தாள். மேலும் தனது புருஷனைப் போலவே தானும் அவனுடைய நெடிய வாழ்நாளை கருதி பிரதிதினமும் அதிகாலையில் ஸ்நானம் செய்து வந்தாள். அவள் மாதவிடாயான மூன்று தினங்களிலும் தனது வீட்டில் ஒரு மூலையில் இருந்து பசியால் வருந்தின போதிலும் அன்ன ஆகாரம் இல்லாமல் கொஞ்சம் நீரை மாத்திரம் குடித்து விரதமிருந்து நான்காம் நாள் சுத்தவதியாகி மஞ்சள் குங்கும புஷ்பங்களை தரித்து நல்ல வஸ்திரம் உடுத்தி பிற புருஷரை மனதிலும் நினையாமல் எப்பொழுது எப்பொழுதும் குனிந்த தலைமை தலை நிமிராமல் தனது கால் பெருவிரலை பார்த்து கொண்டு தனது புருஷனை சாட்சாத் சிவபெருமான் என்று தியானித்து அவரது பாதத்தில் வீழ்ந்து பணிந்து துதி செய்வாள். தவிர மத்தியான காலத்தில் விருந்தினர்களுக்கும் பிட்சகர்களுக்கும் அன்னம் அளித்து ஆதரிப்பாள். தன் கணவன் அனுமதியின் பேரில் ஏழைகளுக்கு பொருளை கொடுத்து உபசரிப்பாள். இவ்விதமாய் பலவித நற்காரியங்களை செய்து கொண்டிருக்கையில் ஓர் நாள் மத்தியானத்தில் விருந்தினர்களையும் பிட்சகர்களையும் உண்ண செய்வித்து பின்னர் தனது புருஷனுக்கும் அன்னம் பரிமாறப் போயினாள். அத்தருணத்தில் யமதூதர்கள் யம தர்மராஜரின் கட்டளைப்படியே அந்த பிரம்மசர்மாவின் உயிரை யமபுரிக்கு கொண்டு போகுமாறு வந்தனர். அது சமயத்தில் பதிவிரதையான சுசீலையின் கற்ப நிலையானது அத்தூதர்களை அருகில் அணுகவிட்டாமல் அக்னி ஜுவாலை வீசவும் அந்த யமதூதர்கள் ஓடி யமதர்மரிடம் சென்று, சுவாமி, தங்கள் கட்டளையின்படியே பிரம்மசர்மாவை பாசத்தால் கட்டி இழுத்து கொண்டு வரப்போனோம். அங்கே அவனது தர்மபத்னியாகிய சுசீலையானது கற்பினால் உண்டான நெருப்பினால் தகிக்கப்பட்டு ஓடி வந்தோம் என்று உரைக்க, யமதர்மராஜா இதை கேட்டு கோபம் கொண்டவனாய் சித்திரகுப்தனை அழைத்து, ஓ சித்திரகுப்தா, பிரம்மசர்மா என்பவனது ஆயுளானது இன்றோடு முடிவடைகின்றது. நான் தூதர்களை அனுப்பினேன், அவர்கள் முடியாது திரும்பி வந்துவிட்டார்கள். ஆகையால் உடனே சென்று அவனை இங்கே அழைத்து வா என்று கட்டளையிட, அவ்விதமே சித்திரகுப்தனும் பிரம்மசர்மாவின் வீட்டை அடைந்து தூதர்கள் உரைத்தவாறே சுசீலையின் கர்ப்ப நிலைமையில் அக்னி ஜுவாலை வீசவும் உடனே சித்திரகுப்தன் அவனது புருஷன் சமீபத்தில் சென்று அவனது புருஷனது ஆவியை கொண்டு போக சமயம் பார்த்து கொண்டிருந்தான். அத்தருணத்தில் பிரம்மசர்மா சாப்பிட்டு முடிந்து தன் தர்மபத்னியிடம், ஓ பிராணநாயகி, இன்றிரவு நீ எனக்கு இன்ன கரியவரை செய்து கொடு என்று தனக்கு பிரியமான ஓர் கரியவரை குறிப்பிட்டு சொன்னான். அருகில் மறைந்து நிற்கும் சித்திரகுப்தனானவன் இதை கேட்டு கலீர் என்று நகைத்தனன். நகைத்த சத்தத்தை கேட்ட சுசீலையானவள் பிரமித்து, யாரோ நகைக்கும் சத்தம் கேட்கிறது, இவ்விடத்தில் நம்மை தவிர வேறு யாரும் இல்லையே, என்ன ஆச்சரியம் என்று தன்னுள் வியப்படைந்து நால்புறமும் நோக்கியும் ஒருவரும் தன் கண்ணுக்கு தென்படவில்லை. சத்தத்தின் காரணமும் புலப்படவில்லை. என்ன அதிசயம்! நான் கடவுளை பூஜிப்பதும் பக்தியுடன் பூஜிப்பது மெய்யாய் இருந்தால், நான் பதிவிரதையாய் இருப்பது சத்தியமாய் இருக்கும் பட்சத்திலும் இப்பொழுது என் காரத்தில் விழுந்த சத்தத்திற்கு காரணமானவர் எனக்கு புலப்பட வேண்டும். இவ்வுலகத்தில் எந்தெந்த பொருள் பார்க்கப்படுகின்றதோ அல்லது கேட்கப்படுகின்றதோ அந்த பொருளில் உள்ளே உள்ளமும் புறமும் சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணன் வசிக்கின்றான் என்பது உண்மையாகில் இச்சத்தத்தின் காரணம் புலப்படட்டும். நான் என் கணவனை தெய்வம் என்று எண்ணியிருப்பது நிஜமாகில் எனக்கு சத்தத்தின் காரணம் புலப்படட்டும். நான் காவேரியில் தூய்மையாய் துலா ஸ்நானம் செய்து பெரியோர்களை ஆராதித்தது உண்மையாயின் எனக்கு அச்சத்தத்தின் காரணம் புலப்படட்டும். தவிர ஸ்ரீமன் நாராயணனே பரபிரம்மம் என்றும் பரத்துவம் என்றும் பரஞ்சோதி என்றும் பரமாத்மா என்றும் சொல்லுகின்ற வேத வாக்கியம் உண்மையாயின் இருப்பின் அச்சத்தத்தின் காரணம் அறிய வேண்டும் என்று இங்கனம் சுசீலை கடவுளை பிரார்த்தித்த மாத்திரத்தில் சித்திரகுப்தன் அவளது பக்திக்கு மெச்சி உடனே அச்சுசீலையின் முன் திவ்ய வடிவுடன் தோன்றினான். இங்கனம் கிரீட மகர குண்டல மாலை கேயூர கடக கங்கண முதலிய ஆபரணங்களை அணிந்தவராய் புன் சிரிப்புடன் கூடிய முகத்துடன் தன் கண்களுக்கு தோன்றின சித்திரகுப்தனை கண்ட சுசீலையும் தன்னுள் இவ்வார் இவர் அக்னி தேவனோ அல்லது சூரிய பகவானோ அன்றேல் ஸ்ரீ ஹரியோ என்று பலவாறாய் சந்தேகித்து பின்பு தன் பதிபக்தியின் மகிமையால் தன் கணவன் உயிரை கவர வந்த சித்திரகுப்தன் என்று உணர்ந்து உடனே அவனுக்கு நமஸ்காரம் செய்தாள். சித்திரகுப்தனும் தன்னை நமஸ்கரித்த சுசீலையை தீர்க்க சுமங்கலி பவ என்று ஆசீர்வதித்தான். உடனே சுசீலையும் தன்னுள் சந்தோஷித்து அவனுக்கு அர்க்யபாத்தியம் முதலிய உபசாரங்களை செய்து அவனை நோக்கி, ஓ சித்திரகுப்தரே, நீர் என்னை தீர்க்க சுமங்கலி பவ என்று ஆசீர்வாதம் செய்த வாக்கு வீண் போகாமல் சத்தியமாய் இருக்கும்படி செய்ய பிரார்த்திக்கின்றேன் என்று கூற, இதை கேட்ட சித்திரகுப்தன் சிறிது வெட்கமடைந்து அவளை நோக்கி உரைக்கின்றான். பெண்ணே, நான் இப்பொழுது உன் கணவனை யமனிடம் அழைத்து போகவே வந்தேன். நீ என்னை கண்டு நமஸ்கரித்தமையால் நான் உலக வழக்கம் போல் ஆசீர்வாதம் செய்கிறேன். ஏனென்றால் சிறியோர் பெரியோரை வந்தனம் புரிந்தகால் பெரியோர் அச்சிறியோருக்கு ஆசீர்வாதம் செய்யாவிடில் அப்பெரியோரின் ஆயுள் குறைந்து சிறியோரை வந்தடையும். இப்படி ஆசீர்வாதம் செய்வதிலும் சில சிரமங்கள் உண்டு. அதாவது உபநயனம் ஆகாத சிறுவன் தன் குருவை வந்தனம் செய்தகால் அக்குருவானவர் அச்சிறுவனை ஆயுஷ்மான் பவ என்றும் மேதாவியாய் இருக்க கடவாய் என்றும் ஆசீர்வதிக்க வேணும். ஓர் பிரம்மச்சாரி அல்லது கிரகஸ்தன் நமஸ்கரித்தால் அவனை நோக்கி ஓர் பெரியவன் அவனுடைய பெயரை குறிப்பிட்டு, ஓ குழந்தாய், ஆயுஷ்மான் பவ சௌமிய என்று அவனது சர்வ நாமங்களை குறிப்பிட்டு ஆசீர்வதிக்க வேணும். ஓர் வேதம் உணர்ந்த தர் வேதம் வேதம் உணர்ந்தவன் தன்னை நமஸ்கரிக்கின்ற ஓர் கன்னிகையை நோக்கி சம்யக் பத்ரமதி பவ, நல்ல கணவனை அடைவாய் என்றும், விவாகமான ஸ்திரீயானவள் அவளை வந்தனம் புரிந்தகால் அவளை தீர்க்க சுமங்கலி பவ என்றும் ஆசீர்வதிக்க வேணும். விதவையானவள் வணங்கினால் அவளை நோக்கி ஞானவதி பவ என்றும் ஆசீர்வதிக்க வேணும். இவைகள்தான் ஆசீர்வதிக்கும் முறை. எனவே என்னை வணங்கின உன்னை நோக்கி தீர்க்க சுமங்கலி பவ என்று ஆசீர்வதித்து விட்டேன். இனி என் வார்த்தையும் பொய்யாக கூடாது. ஆகையால் நான் உனக்கு ஓர் உபாயம் சொல்லுகின்றேன். அங்கனம் நீ செய்வாயாகில் உனது கணவர் நீண்ட ஆயுளை உடையவனாக இருப்பான். அஃது என்னவெனில், நீ இன்று வரை செய்திருக்கின்ற காவேரி ஸ்நானங்களில் ஒரு வருடத்திய பலனை உன் புருஷன் அடையுமாறு அவனுக்கு கொடுத்தால் அவன் நீண்ட ஆயுளுடன் இருப்பான். என் வார்த்தையும் பொய்யாகாது. இப்பொழுது நான் இவனை யமனிடம் கொண்டு போய் காண்பித்து விட்டு இவனை மீண்டும் இங்கு அழைத்து கொண்டு வருகிறேன். இதை பற்றி நீ சிறிதும் சிந்திக்க வேண்டியதில்லை என்றான். இதை கேட்ட சுசீலையும், நல்லது, அப்படியே செய்கின்றேன் சித்திரகுப்தரே. ஓர் விஷயம், அதாவது நீர் நகைத்ததன் காரணம் என்னவோ என்று கேட்க சித்திரகுப்தன் அவளை நோக்கி, அம்மணி, நான் பாபத்தினால் அற்ப ஆயுளை உடையவனாய் உள்ள உன் புருஷனை கொண்டு போக பக்கத்தில் வந்திருக்கின்றேன். இன்னும் சிறிது நேரத்தில் இவன் உயிரை இழக்கப் போகின்றான். இதை அறியாமல் உன்னை நோக்கி இன்று இரவு இந்த கரியமுறை செய்து கொடு என்று ஓர் கரியமுறை குறிப்பிட்டு சொன்னதற்காகத்தான் நான் அங்கனம் நகைத்தேன். உலகத்தில் மானிடராய் பிறந்த ஒவ்வொருவரும் அவனவன் பெண் பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டி அங்குமிங்கும் ஓடி ஏதேனும் ஓர் இழிவான செய்கைகளை செய்வது செய்தாகிலும் தன் குடும்பத்தை காக்க முயன்று அதே கவலை அடைந்தவனாய் தன் காலங்களை எல்லாம் வீணே கழித்து பாபத்துக்கு ஆளாகின்றானே தவிர தனது கை கால் முதலிய திடமாய் இருக்குகையில் நல் கர்மங்களை புரிந்து நற்கதி அடைய முயலுகின்றதில்லை. தேவையாய் இருக்குங்கால் சம்சார பாசத்தில் கட்டுண்டு தனது மனதிற்கு இசைந்தவாறு பல தீச்செயல்களை புரிந்து பின்னர் வலிமை குன்றி, ஓ புத்திரனே, ஓ பெஞ்சாதியே, என்னை காப்பாற்றுங்கள் என்று கதறி அழுகின்றான். அப்பொழுது அவர்கள் சீச்சி கிளப்பணமே, சும்மா கிட என்று அதட்டுகின்றார்கள். அப்பொழுதுதான் மூடனான அவனுக்கு நல்ல புத்தி பிறந்து, ஐயோ, இதுவரையில் பரலோகத்திற்கு வேண்டிய நற்கிரியைகளை அனுவேணம் செய்யாமல் பல தீச்செயல்களை புரிந்து வீணாய் காலம் கழித்தேனே என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கையில் யமனானவன் இதுதான் சமயம் என்று நினைத்து பூனை எங்கனம் எலியை கவ்வி பிடிக்குமோ அதே போல அவனது உயிரை கவர்ந்து போகின்றான். ஆகையால் ஒருவன் தான் வாழும் காலத்தில் தனது புத்திரன், நண்பர், வாழ்க்கை துணைகளிடத்தில் ஆசைகளை ஒழித்து தான தர்ம யாக யஜ்யங்களை செய்ய வேணும். ஓ பதிவிரதையான சுசீலையே, நீ இப்பொழுது உன் கணவருக்கு கொடுத்த காவேரி ஸ்நான பலத்தால் உன் புருஷனானவன் நீண்ட ஆயுளுடன் இருப்பான், சந்தேகமில்லை. நீ இவனது உடலை ஒரு ஜாமம் வரையில் பத்திரமாய் காப்பாற்றிக் கொண்டிரு. ஓர் இரவு வரையில் பத்திரமாய் காப்பாற்றிக் கொண்டிரு. நான் இன்னும் ஓர் இரவு நேரத்திற்குள் இவனுடைய உயிரை கவர்ந்து கொண்டு போய் யமனுக்கு காண்பித்து விட்டு மீண்டும் கொண்டு வந்து விடுகிறேன் என்றான். ஆக்னேய புராணத்தில் துலா காவிரி மகத்துவத்தில் எட்டாவது அத்தியாயம் நிறைவேற்று. ஹரிவோம் தத்சத்.